இன்றைய உணவு. படுக்கையின் மேல் ஏறி வாயோடு வாயும் கண்களோடு கண்களும் கைகளோடு கைகளும் வைத்து பிள்ளையின் மேல் படுத்தார். உடனே பிள்ளையின் உடம்பில் சூடு ஏறியது. அப்பொழுது பிள்ளை 7 முறை தும்மிய பின் கண் திறந்தது. 2 அரசர்கள் நூல் அதிகாரம் 4 அருள்வாக்குகள் 34, 35. அன்பிற்குரியவர்களே, தண்ணீரில் நீந்த தெரியாதவர்கள் ஆழமான நீர்நிலைகளில் தவறி விழுந்தால் அல்லது தானே குதித்தால் நீந்த தெரிந்தவர் ஒருவர் நீரில் குதித்து நீரினுள் மூழ்கி மூழ்கி மேலே வருபவரை காப்பாற்றி தரையில் கிடத்தி வயிற்றில் நெஞ்சில் அழுத்தி வாயின் வழியாக உட்புகுந்த நீரை தன் வாயினால் உறிஞ்சி எடுத்து உயிரை காத்திடுவோரும் உண்டு. இறந்துபட்ட பிள்ளை உயிர் பிழைக்க வேண்டி இறைவாக்கினர் எலிசாவை அழைத்து சென்றிட அவரும் ஆண்டவரை நோக்கி மன்றாடியவராய் மேற்கூறிய இறைவாக்கின்படி செயல்பட பிள்ளையின் உடம்பில் சூடு ஏறி 7 முறை தும்பிய பின் குழந்தை உயிர் பிழைத்தான். 2 அரசர்கள் நூலில் காண்கிறோம். எந்த ஒரு அவசர காலகட்டமாக இருந்தாலும் இறைவனிடம் வேண்டி மருத்துவமனைக்கு கிளம்பிட தயாராக இருக்கும் பொழுதோ மருத்துவமனைக்குள் சென்றவுடனேயோ நலம் பெற்றோராய் உடனே வீடு திரும்பியவர் பலராவர். மருத்துவர் பலரை சந்தித்தாலும் மருந்துகள் பல எடுத்துக்கொண்டாலும் பயன்படுத்தினாலும் குணமளிப்பவர் ஆண்டவரே என நம்பிக்கை கொண்டோராய் குணம் பெற்றவர் பலராவர். எந்த ஒரு உடல் நல குறைவானாலும் முதல் நாள் பல்வேறு அறிகுறிகளால் வெளிப்படும், இரண்டாம் நாள் தீவிரமாகும், மூன்றாம் நாள் குறையும், நான்காம் நாள் காணாமல் போய்விடும் என்பது உண்மைத்தன்மை. ஆனால் அவ்வேளையில் மனவலிமையும் இறையச்சமும் நம்பிக்கையும் கட்டாயம் தேவையாகிறது என அனுபவசாலி ஒருவர் கூறிட கேட்டு பின்பற்றி நடந்தோர் மிகச்சிலரே ஆவர். ஆண்டவரது வலக்கை உயர்ந்தோங்கி உள்ளது, ஆண்டவரது வலக்கை வலிமையாய் செயலாற்றியுள்ளது. திருப்பாடல்கள் அதிகாரம் 118 அருள்வாக்கு 16. இன்றைய நாள் இறையருளால் நம்மை காக்கவும் நமக்கு அருள் புரியவும் நம்மை குணமாக்கவும் ஆண்டவரின் வலக்கை உயர்ந்தோங்கி உள்ளது, வலிமையாய் செயலாற்றி உள்ளது என நம்பிக்கையுடன் செயல்படும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.